பட்டியல் சமூக இளைஞரை காதலித்து திருமணம் செய்த இளம்பெண், மேஜர் பெண்ணை தந்தையுடன் அனுப்பி வைத்த போலீஸ். பின்னர் நடந்த பயங்கர சம்பவம். தஞ்சை மாவட்டத்தில் பட்டியல் இன இளைஞரை காதலித்து திருமணம் செய்த பெற்ற மகளை தந்தையே எரித்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நெய்வ விடுதியைச் சேர்ந்தவர் பெருமாள் மகள் ஐஸ்வர்யா, வயது 19. பூவாளூரைச் சேர்ந்த பாஸ்கர் மகன் நவீன், வயது 19, டிப்ளமோ மெக்கானிக்கல் பட்டதாரி. இவர்கள் இருவரும் பள்ளி பருவத்திலிருந்து காதலித்து வந்துள்ளனர். இருவரும் திருப்பூர் மாவட்டம் அரவப்பாளையத்தில் உள்ள தனியார் பனியன் கம்பெனியில் பணியாற்றி வந்துள்ளனர். இந்த நிலையில் பட்டியலின இளைஞர் நவீன், மாற்று சமூகத்தைச் சேர்ந்த ஐஸ்வர்யா இருவரும் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி நண்பர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டு வீரபாண்டி அருகே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியுள்ளனர். இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட வீடியோ வாட்ஸ்அப்பில் பரவியது. இதையடுத்து ஐஸ்வர்யாவின் தந்தை பெருமாள் பல்லடம் போலீசில் புகார் அளித்தார். கடந்த 2ஆம் தேதி பல்லடம் போலீசார் ஐஸ்வர்யாவை அவரது தந்தையுடன் அனுப்பி வைத்தனர். கடந்த 3ஆம் தேதி ஐஸ்வர்யாவை அவரது தந்தை மற்றும் உறவினர்கள் துன்புறுத்தி கொலை செய்துவிட்டு எரித்து விட்டதாக நவீனுக்கு அவரது நண்பர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நவீன் வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இப்புகாரின் பேரில் இரு கிராமங்களிலும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஐஸ்வர்யாவின் தந்தையை போலீசார் தேடி வருகின்றனர். காதல் திருமணம் செய்ததால் பெற்ற மகளை தந்தையே கொலை செய்து தீ வைத்து எரித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.